palladam பேருந்து நிலையம் அருகே சவாரிக்கு ஆட்டோ நிறுத்த அனுமதி கொடுக்காததால் கருணை கொலை செய்யுமாறு பல்லடம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் 4 ஆட்டோ ஓட்டுநர்கள் தீக்குளிக்க முயன்றதால் பரபரப்பு. தொழிலாளர்கள் அதிகமுள்ள பகுதியான பல்லடம் முழுவதும் 300 ஆட்டோக்கள் இயங்கி வருகின்றன. இதில் பேருந்து நிலைய நுழைவு வாயில் அருகே 42 ஆட்டோக்கள் இயங்கி வருகின்றன. கடந்த 8 வருடங்களாக 16 ஆட்டோ ஓட்டுநர்கள் பல்லடம் பேருந்து நிலைய நுழைவு வாயில் அருகே ஆட்டோக்களை நிறுத்தி சவாரியேற்ற அனுமதி வழங்குமாறு மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், நகராட்சி ஆணையாளர் ஆகியோரிடம் பலமுறை மனு அளித்துள்ளனர். எந்த தீர்வும் கிடைக்காத நிலையில் கடந்த வருடம் 16 ஆட்டோ ஓட்டுநர்களும் தங்களது குடும்பத்தோடு இரவு முழுவதும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேச்சுவார்த்தை நடத்திய வட்டாட்சியர் 16 ஆட்டோக்களையும் பல்லடம் பேருந்து நிலைய நுழைவாயில் முன்பு சவாரி ஏற்ற அனுமதி அளித்து உத்தரவு பிறப்பித்த நிலையில் இன்று வரை அந்த உத்தரவை செயல்படுத்தவில்லை என கூறி இன்று 16 ஆட்டோ ஓட்டுநர்கள் வட்டாட்சியரிடம் முறையிட்டனர். இந்நிலையில் உதவி கோட்ட ஆட்சியர், வட்டாட்சியர், பல்லடம் காவல்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறை முன்னிலையில் ஆட்டோ ஓட்டுநர்களிடையே அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டப்படாத நிலையில் பேச்சுவார்த்தை முடிவுற்ற பின் பல்லடத்தை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் சரவணன், மொச்சின், அசார் மற்றும் உசேன் ஆகியோர் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தின் உள்ளேயே உடல் முழுவதும் மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொண்டு தங்களை கருணை கொலை செய்யுமாறு தீக்குளிக்க முயன்றனர். அவர்களை தடுத்து நிறுத்திய காவலர்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். தீர்வு கிடைக்காவிட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேயே தீக்குளிக்கப் போவதாக ஆட்டோ ஓட்டுநர்கள் அறிவித்துள்ளனர்.
வரலைன்னா பத்த வைப்போம் சார். தீப்பெட்டி கொடுங்கப்பா, ஏங்கப்பா அவங்க கொடுக்க மாட்டாங்க. நம்ம 10 வருஷம் செத்துட்டா
அண்ணா, என்னண்ணா பிரச்சனை? அண்ணா அண்ணா என்ன பிரச்சனை சொல்லுங்கண்ணா.
சாகும் போதெல்லாம் தெரியாது உங்களுக்கு.
பேசுங்க, சொல்லுங்க, என்னண்ணா பிரச்சனை சொல்லுங்கண்ணா.
16 குடும்பம் 10 வருஷமா இந்த ஆட்டோ ஸ்டாண்டு கேட்டு போராடிட்டு இருக்கிறோம். இவங்க இன்னைக்கு வா, நாளைக்கு வா, இந்த வாரம் வா, அடுத்த மீட்டிங் வா, அடுத்த இதுக்கு மீட்டிங் வான்னு
10 வருஷமா போராடிட்டு இருக்கோம் மனு போட்டு.
இப்பயும் வந்துட்டு இன்னைக்கு
வாங்கின வண்டி வெளியே சொன்னாலும் அதையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க அதிகாரிகள்?
சத்தியமா இன்னைக்கு என்னை தடுத்து நிறுத்தினாலும் காலையில கம்பல்சரி கலெக்டர் ஆபீஸ்ல நான் கம்பல்சரி இதுக்கு காரணம் ஆர்டிஓ சார், தாசில்தார், எல்லா சாருமே இதுக்கு தான் பொறுப்பு.
கண்டிப்பா நாங்க போய் தீ குளிப்போம். கலெக்டர் ஆபீஸ்ல கண்டிப்பா நான் தீ குளிப்போம்.
எங்க பொறுப்பு 16 குடும்பத்துக்கும் பொறுப்பு வந்து ஆர்டிஓ சார் தான்.
வீடு எடுத்து நாங்க உண்மையாலே தர்ணா கொலையில செஞ்சிருவோம் நாங்க.
இதுல என்ன வேணா பண்ணிக்கங்க.
எல்லாத்துக்குமே பொறுப்பு ஆர்டிஓ சார் மட்டும்தான்.
ஆர்டர் கொடுத்ததை கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார்.
கண்டிப்பா நாளைக்கு காலையில கலெக்டர் ஆபீஸ்ல தீ குளிப்போம் சார்.
கம்பல்சரி கலெக்டர் ஆபீஸ்ல குளிப்போம். இதுல என்ன நடந்தாலும் சரி, இதுல எங்க உயிரே போனாலும் சரி, எங்க 16 குடும்பம் கம்பல்சரி நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல கம்பல்சரி
இப்பவே போற ஒன்றும் பிரச்சனை, அதனால எங்களுக்கு எல்லாம் ஒன்றும் பிரச்சனை. இப்பவே போறோம் நாங்க.
தாசில்தார் ஆபீஸ்ல 16 வண்டிக்கு சாங்ஷன் பண்ணி கொடுத்தாங்க.
தீ குளிப்போம். இது ஒத்து வரல அப்படின்னா கம்பல்சரி குளிப்போம்.
16 வண்டி 16 வண்டி சாங்ஷன் பண்ணது.
16 வண்டிக்கு கொடுத்ததை ஆர்டர் கொடுத்து ஒரு வருஷம்.
16 வண்டி
16 குடும்பம் அன்னையில இருந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறோம்.
எல்லா குரூப்புமே வச்சிருக்கிறோம் நாங்க.
ஒரு வருஷம் 2 மாசம் ஆச்சு இந்த இடத்துல உட்கார்ந்து.
குழந்தை குட்டியோட வந்து உட்கார்ந்து சார். ஒரு
குழந்தை குட்டியோட அப்ப எல்லாம்
எல்லாமே உட்காந்துருக்குறோம்.
வருஷத்துக்கு முன்னாடி குழந்தை குட்டியோட வந்து உட்கார்ந்து இருக்கோம் சார்.
யாரும் அன்னைக்கே சொன்னாங்க முடிவு பண்ணி சொல்றேன்னு.
இப்போ உங்களுக்கு என்ன கோரிக்கை?
எங்களுக்கு ஆட்டோ
என்ன
16 வண்டிக்கு இடம் வேணும்.
16 கல்யாணம் போய் கொளுத்திக்குவோம் நாங்க.
எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் ரெண்டு குழந்தை இருக்கு, ரெண்டு ரெண்டு வயசு குழந்தை.
குழந்தைங்க இருக்கிறாங்க.
கம்பல்சரி குழந்தையே செத்தாலும் சரி நாங்களும் செத்தா.
ஆவோம் நாங்க, உறுதியா பண்ணி ஆவோம். நாளைக்கே நீங்க எடுத்தாலும் சரி.
தாசில்தார் போட்டு கொடுத்த ஆர்டர் பாஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
எங்களுக்கு
தாசில்தார் அன்னைக்கே 16 அடி
தாசில்தார் 16
தாசில்தார் பாஸ் பண்ணிட்டார்.
ஆர்டர் போட்டு கொடுத்தாரு,
வண்டி, தாசில்தார்
16 வண்டிக்கு
அதை பாஸ் பண்ண முடியலங்கிறாங்க இவங்க.
16 வண்டி போட்டு கொடுத்தாரு. இன்ன வரைக்கும் பாஸ் பண்ணல. அது ஏன் பாஸ் பண்ணல? எல்லா ப்ரூஃபுமே நாங்க வச்சிருப்போம்ல.
இன்னைக்கு அன்னைக்கு இருந்த எல்லாருமே இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆர்ஐ சாருக்கு எல்லாமே தெரியும். பல்லடத்துல நடந்தது, அன்னைக்கு மீட்டிங் நடந்தது என்ன நடந்தது ஆர்ஐ சாருக்கு தெரியும்.
சார் இதே மாதிரி தான் அவங்களும் வந்தாங்க, போராடி தான் உள்ள வந்தாங்க. அப்ப அவங்களுக்கு வாழ்வாதாரம் கொடுத்தேன்னு நாங்கள் வாழ்வாதாரம் தானே சார் கேட்கிறோம்.
நான் என்ன அவங்க இடத்துல சொத்து கேட்கறனா இல்ல பட்டா கேட்கலாம்? கவர்மெண்ட் இடத்துல எங்களுக்கு உரிமை கொடுக்கணும் கேட்கறோம்.
வாழ்வாதாரம் வேணும்னு சொல்லி தானே கேட்கிறோம்.
சார் அவங்களும் இப்போ வந்தவங்க தாங்க சார்.
நாங்களும் வருஷம் வருஷம் இன்சூரன்ஸ் கட்டுறோம், வருஷம் வருஷம் எல்லாமே கட்டிட்டு தான் இருக்கிறோம்.
அதே வாழ்வாதாரம் கேட்டு தாங்க சார் அவங்களுக்கு இடம் கொடுத்தாங்க.
இடம் இல்லைன்னு சொல்றதுக்கு அதிகாரிகளுக்கு தான் இருக்கு.
அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு
அவங்களுக்கு என்ன சார் இருக்கு?
அவங்க என்ன சார் சொல்றது?
இன்னைக்கு இடத்த வந்து இடம் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, எல்லாம் ஓகே ஆயிடுச்சு.
அவங்க பேச்சுதான் சார் அதிகாரி கேட்கறாங்க. அவங்க பேச்சுதான் அதிகாரி கேட்கறாங்க.
8 8 வண்டி போட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்க.
அதிகாரி தான் சொல்லணுமே
அதிகாரி தான் ரூல்ஸ் இருக்கு சார்.
ஏன் சார் கொடுத்தத 8 8 16 வண்டி கொடுத்தத
மெயின். அதிகாரி அப்படி மறுத்து மறுத்து போறாங்கன்னா என்ன காரணம்?
அதிகாரி தான் பேசணும், அவங்கள பேச விடக்கூடாது சார்.
அதிகாரி அவங்களா இவங்களா சார்?
10 வருஷமா மனு கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
அதிகாரி சொல்றது அவங்க பண்ணி கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க.
8 8 வண்டி 16 வண்டிக்கு சாங்ஷன் பண்ணி இதே இடத்துல கொடுத்த வட்டாட்சியர் கொடுத்தாங்க.
16 வண்டிக்கு அவர் சான்சன் போட்டு கையில கையெழுத்து வாங்கிட்டாரு சார்.
கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு.
ஆர்டர் கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு சார்.
இன்னும் எந்த முடிவும் எடுக்கல
சார்.
சார்? எத்தனை ட்ரிப்
10 வருஷமா எப்படி சேர்க்கிறீங்க?
இருங்க.
இல்ல இல்ல, நீங்க சொல்றதை நான் கேக்குறேங்க.
இதோட 4வது டைம்
உண்மையால இந்த தாசில்தார் இந்த
10 12 வருஷமா
வந்திருக்கு சார்.
ஆர்டர் போட்டாரு.
எத்தனை இருப்பீங்க நீங்க?
சொல்லுங்க சார்.
போட்ட ஆர்டர்
ஆர்டர்
சார்
தான் கேட்டுக்கிறோம்.
போட்டு பார்த்து ஏன் சார் பண்ண முடியலங்கிறீங்க
சார் இது வரைக்கும் நான் வந்து 12 வருஷமா எத்தனை அதிகாரி பாத்துருக்கீங்களா?
போட்ட ஆர்டர் கொடுங்க கொடுங்க தான் நாங்க கேட்டுக்கிறோம் இன்ன வரைக்குமே. நீங்க அதை ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
அதிகாரி பார்த்து அதிகாரி மாறுவாங்க, மறுபடியும் வேற ஒரு மாதிரி அதிகாரி பார்ப்பேன். எத்தனை நேரம் சார் பாக்குறேன் நானு?
எத்தனை பேர் தான் சார் நாங்க பாக்குறது?
இது வரைக்கும் 4 கலெக்டர் பார்த்தேன் சார், 6 சப் கலெக்டர் பார்த்துட்டு நான் எத்தனை வருஷம் சார் பாக்குறேன் நான் இப்போ?
நாங்க
சார்? இவருக்கு தெரியும் சார் எல்லாருமே
எத்தனை வருஷம் பாக்குறேன் நீங்க சொல்லுவாங்களா?
எல்லாமே இவருக்கு தெரியுங்க. உங்கள்கிட்ட கேளுங்க சார்.
தெரியாம
போன வருஷம் உட்காந்து அவருக்கு தெரியும், அவருக்கு
எல்லாமே நாங்க போன டைம்ல என்னென்ன
போன
தெரியும்.
பண்ணணும்னு இவர்கிட்ட கேளுங்க.
ட்ரிப் ஆர்டர் போட்டது தெரியுமா தெரியாதான்னு கேளுங்க சார். 6 6 8 8 வண்டி 16 வண்டி போட்டு இது பண்ணிட்டாங்க.
ஆ.